பழைய கார் உதிரி பாகங்கள் விற்கும் சங்கத்தினருக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மற்றும் மாநகராட்சி இணைந்து கோவை குனியமுத்தூர் பகுதியில் குறைதீர்ப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பழைய உதிரி பாகங்கள் விற்கப்படும் இடத்தில் முறையாக உரிமம் பெறுவது குறித்தும் முறையாக செயல்படுவது குறித்தும் காவல்துறை தீயணைப்புத்துறை மற்றும் மாநகராட்சி மூலமாக அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் குறைகள் குறித்தும் கேட்டறிந்தனர். இந்த முகாமில் பழைய கார் உதிரிபாக சங்க தலைவர் ஜாகிர் ஹுசேன், செயலாளர் அன்சர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், தீயணைப்பு துறையினர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உடைய ரினியூவல் பண்ணலைங்கிறதுக்காக கலெக்டர் வந்து பண்ணிட்டார் நேற்று மீட்டிங்கில். ஸோ அது ஒரு ஒருக்கும் அந்த விதிமுறைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோ ஒர்க் ஷாப் வந்து நிறைய நம்ம அந்த அதிகமான தீ விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறைய இடத்துல. ஸோ அதனால் நம்ம ஹேண்டில் பண்ணுற விதங்கள் அந்த மாதிரி பொருட்கள் வந்து பழைய பொருட்களுக்கு நம்ம ஒர்க் ஷாப் மெக்கானிக் ஒர்க் ஷாப்பில் தீ பறக்கும் இதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாமே வச்சு வாங்கி வச்சு நம்ம உங்களை குறை சொல்ல முடியாது. அது ஃபால்ட்டு யாருனாலும் நடந்துக்கலாம். நம்ம வாங்கி வைக்காதனால ஒரு விபத்து நடந்ததுன்னா நம்மளும் ஒரு பொறுப்பாயிரும், சரிங்களா? ஸோ அதனால அந்த பொறுப்பு கடமையை உணர்ந்து எல்லாருமே வந்து இதை வந்து இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஒரு விதிமுறைகள் வழிமுறைகள் சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் வேலை வாங்கினா போய் அலைய முடியாது ஒரு ஒருத்தர் போய். ஸோ அதுக்காக தான் நாங்களே கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு அவங்கள்ட்ட சொல்லி ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு, கார்பரேஷன் வந்திருக்காங்க, அவங்க ரூல் சொல்லுவாங்க என்னங்கிறத வந்து இமீடியட்டாக ரெடி பண்ணி ஃபுல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வாங்கி தந்துடுவோம்.
கமிஷனர் ஐயா அவர்களுக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஐயா அவர்கள் சால்வை போற்றி கௌரவிப்பார். ஐயா அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்துடைய பொருளாளர் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார். கரும்புக்கடை ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் சால்வை போர்த்தி கௌரவிப்பார். மேலும் ஃபயர் சர்வீஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய எம் தனபால் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய தலைவர் சால்வை போர்த்தி கௌரவிப்பார். மேலும் மாநகராட்சி ஐயா அவர்கள் தனபால் ஐயா அவர்களுக்கும் கரும்புக்கடை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களுக்கு நமது சங்கத்துடைய தலைவர் சால்வை போர்த்தி கௌரவிப்பார். எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் லைசன்ஸ் எடுத்து நல்ல முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் அது போன்றிருக்கக்கூடிய கார்பரேஷன் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் சங்கத்தின் சார்பாக மிக நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தனை ஆண்டு காலம் லைசன்ஸ் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய தொழில்களை நடத்தி கொண்டிருந்தோம். எங்களுக்கு இதனை சரியான முறையிலே வழிகாட்டுதல் வழங்கி இதனுடைய விஷயத்தை புரிய வைத்து.
ஏற்படுத்தி உங்களுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கி கொடுக்குன்னு சொல்லி காவல் ஆணையர் ஐயா அவர்களும் துணை ஆணையர் அவர்களும் எங்களுக்கு வந்து முகாம் போட சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு பிரகாரம் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு இப்போ கார்பரேஷனு, ஃபயர் சர்வீஸு, போலீஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். நீங்கள் அசோசியேஷன் வந்திருக்கீங்க. உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுல டிஃபிகல்ட்டு எங்கே ஃப்ளாப் ஆயிருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்காக ஃபயர் சர்வீஸில் வரல, கார்பரேஷன் வரலன்னு சொன்னீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ 65 பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க, பாக்கி பண்ணலை. இந்த 65 பேருக்கு யார் யாருக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஃபயர் சர்வீஸ்லேயும் கார்பரேஷன்லையும் இருக்குது. அந்த முகாம்லாம் அதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம கூட்டு வந்திருக்கோம். நம்ம டெப்டி கமிஷனர் ஐயா வந்திருக்காங்க. உங்களுக்கு ஃபயர் சர்வீஸில் ஃப்ளாப்னா அவங்ககிட்ட சொல்லலாம், கார்பரேஷன்ல இருந்து வரலைன்னு சொன்னால் இவங்ககிட்ட சொல்லலாம்.
ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களை யாரும் இனிமேல் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். இந்த ஒரு மீட்டிங்காக தான் உங்களுக்கு தெரியுங்கிறாங்க தான் வர சொன்னது. அட்லீஸ்ட் வந்த மக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு செய்யலாம். சரி, எனக்கு செய்யறது கிடையாது. காமெடி தாசில்தார் சொல்லி கலெக்டர் சொல்லி நான் வந்து வாங்கி தரேன். சரிங்களா? அதுக்கு நான் பண்ண சொல்லுங்க. புரியும். சட்டம் இருக்கு, ஸ்கிராப் ரூல்ல
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃபயர் சர்வீஸில் வந்து ரொம்ப சிம்பிளிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். சார் அபிராஜ் சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்லைன் பண்ணியாச்சு எல்லாமே. இப்போ நம்ம அன்சர் சார்ட்டு எல்லா ஒர்க்கும் சொல்லியிருக்கேன். அவர் கிட்டத்தட்ட 45 அப்ளிகேஷன் வந்து சிம்பிளிஃபிகேஷன் ஆயிடுச்சு. இப்போ ஆன்லைன் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த எவ்ரி இண்டிவிஜுவல்ஸுக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர் அதில் கொடுத்துருப்பீங்க. ஒன்று உங்கள் செல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த செல் நம்பரில் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃபீஸர் உங்கள்கிட்ட பேசுவார். நீங்கள் இந்த இடம் எந்த இடத்துல. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபயர் தீ பிடிக்குமா பிடிக்காதா? எக்யூப்மெண்ட் வச்சிருந்தாலும் தீ பிடிக்கும், அது வேற விஷயம். இப்போ லைசன்ஸ் வச்சிருந்து டூ வீலர் ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம்னா லைசன்ஸ் இருக்கான்னு தானே சார் கேட்பாங்க, அது வேற ப்ரொசீஜர். ஸோ லைசன்ஸுன்றது ஒன்று வேணும் உங்களுக்கு, அவ்வளோதான். அதுக்காக நாங்கள் ஈஸியாக வாங்கி கொடுத்துறோம். ஏதாவது இன்சூரன்ஸ்னாக்கா வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கிற போகிறோம், வேலை செய்ய போகிறோம், அது வேற விஷயங்கள். சரிங்களா?
பண்ணுங்க, யாரும் தவறு இல்லை. தகவல் எங்களுக்கு தெரியணும். ஏன்னா யாரோ ஒருத்தர் 4 10 வண்டி திருடாங்கிறக்காக வந்து அவன் பாதிக்கப்படக்கூடாது. சரியா? அது நீங்க தகவலா இருக்கணும். சார்
என் நம்பர் அன்சார் சார்ட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் அன்சார் சார்ட்ட கேட்டு வாங்கிட்டு என்கிட்ட தாராளமாக என் கூட பேசலாம். சார் அன்சார் சார் செக்ரட்டரினாங்க, அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
இருக்கு, அவர் நம்பர் இருக்கு, அப்புறம் இந்த நம்பர் இருக்கு. தகவல் கஷ்டம் தான் செக் பண்ண சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். தாசில்தார் மட்டும் பண்ணி சொல்றாரு அவரு. அதனால நான் சொல்லி கலெக்டர் சொல்லி இன்சார்ஜ் வாங்கி தரேன்.
அனைவருக்கும் வணக்கங்க. கோயம்புத்தூர்.
இது வாங்கினதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் போய் குப்பை எடுக்கிற சர்டிஃபிகேட், குப்பை அள்ளுற சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன்.
என்ன மாநகராட்சியில் என்ன வாங்குனீங்க? ஓகே, சரி,
அதுக்கப்புறம் வந்து ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் போய் ஆன்லைனில் பதிவு பண்ணி ஓடிபி வந்துச்சு.
வெரி குட், சரி
அது இது பண்ணதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் கொடுத்தாங்க.
சரி
அதுக்கப்புறம் ஸ்டேபிலிட்டி சர்டிஃபிகேட் எடுத்தேன்.
சரி
அதுக்கப்புறம் டோபோ ஸ்கெட்ச் ஒன்று எடுத்தேன்.
சரி.
இதை எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து மட்டும் தாசில்தார் வந்து டி ஃபார்ம் தரணும், அதை ஒன்று மட்டும் அது பண்ணி
பெண்டிங் இருக்கு. அது நீங்க சொல்லுங்க. நீங்க எத்தனை ஃபார்ம் இருக்கு, நான் நேரா கலெக்டர் மீட்டிங்ல போய் கூப்பிட்டு வச்சு எத்தனை நேரா கையில வாங்கி, இது ஒரு அவரோட பெஸ்ட் எக்ஸாம்பிள், அவருக்கெல்லாம் தெரியும், அவரை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ நீங்க இந்த இது வந்து நீங்க என்ன பிசினஸ் வாங்குனீங்க லைசன்ஸ்?
ஸ்கிராப் பிஸ்னஸ்
ஸ்கிராப் ரேட் போதும், இது போதும் உங்களுக்கு வந்து, சரிங்களா? இப்போ என்னென்ன வாங்குறது, மாநகராட்சிக்கு ஒரு என்ஓசி வாங்கணும், என்ன அதுக்கு தான் அந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, எல்லாம் கமிஷன் ஆஃபீஸ் வாங்கியிருப்பீங்க, சரிங்களா? நான் பர்சனலாக வர சொல்றேன், நீங்க மொத்தமாக கொஞ்சம் குயிக்காக லேட் பண்ணாமல் கொடுக்க சொல்லிடுங்க. என்ஓசி கொடுக்க சொல்லுங்க, விசிட் பண்ணிட்டு கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் ஃபயர் சர்வீஸ் சார் கொஞ்சம் அது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாருமே, மற்றவங்க அந்த பெரிய பெரிய மகாலவங்களாம் எவ்வளோ வச்சிருவாங்க. But you just welcome எல்லாருமே வந்து அவங்களுக்கு சொல்லி property and owner of automobile workshop shop பிரகாரம் ஆக்ட் 1985 பிரகாரம் தான் வந்து நம்ம இந்த லைசன்ஸ் வாங்குறோம். ஏற்கனவே யாராவது லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா? யாராவது இருக்கா லைசன்ஸ்? ரைட், யாருப்பா வாங்கினது? பேசுங்க. Very good, thank you. உங்க பேரு சார்? அபுதாயி. நீங்க எப்படி வாங்குனீங்க சொல்லுங்க. இப்படி வாங்க, மேல வாங்க. தமிழ்நாடு ஸ்கிராப்ஸ் அண்ட் மெர்ச்சன்ட்ஸ் ஆக்ட் ஒரு ஆக்ட் இருக்கு. இந்த பொருள்கள் வந்து இப்போ பழைய பொருட்கள் வாங்குற கடைகளில், அது not only for workshop, இந்த மொபைல் ஷாப்லேயே தான். Right. Tamil Nadu shops and establishments act 1948, 1948 கடைகள் மற்றும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் பிரகாரம் இந்த ஃபார்ம் யூன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் அவர் இப்போ வச்சிருக்காங்க பாருங்க, ஆயிஷா இது வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஒன்று எல்லா பில்டிங்கும் இது இருக்கும். லைசன்ஸ் நடத்துறதுக்கு எதுக்காக நடத்துறாங்க, பில்டிங் நடத்துறாங்க, என்ன பில்டிங், எந்த பில்டிங்ல இருக்கு, ஃபோன் நம்பர் என்ன, என்ன ரூஃப்லாம் கட்டப்பட்டிருக்கு, என்ன பிசினஸ் நடக்குங்கிறது இது கம்பல்சரியாக வாங்கணும். இது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கு. அப்ப இதுக்கு தனியாக அந்த ஸ்கிராப் ஆக்ட்ங்கிறது இந்த நம்ம இன்னைக்கு மெயினாக சொல்ல வேண்டியது வந்து இந்த பழைய வாகனங்கள் வாங்கினாலும் சரி, பழைய மொபைல் ஷாப் வாங்கினாலும் சரி, scrap merchants and dealers in second hand property and owners of automobile workshop and tinker shop regulation and control licensing act 1985. இந்த 1985 ஆக்டில் தான் அந்த scrap merchants deal second hand ப்ராப்பர்ட்டியில் deal பண்றவங்க, அது owner of the automobile shop, tinker shop எல்லாமே இதில் வந்துருது. இது பிரகாரம் என்னென்ன நீங்கள் ஒரு லைசன்ஸ் வாங்கி வச்சுட்டா உங்களுக்கு நல்லது பிற்காலத்தில், சரிங்களா? அது தெரிஞ்சு அட்லீஸ்ட் நம்ம ஒரு மீட்டிங் போடுறது தெரிஞ்சா வச்சுக்கணும். வாங்கி நம்ம வந்து எல்லாருக்கும் லைசன்ஸ் வாங்குறது அப்புறம், சரிங்களா? அது நம்ம அரேஞ்ச் பண்ணி சில கஷ்டங்கள் இருக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க சார். அதில் அந்த ஃபார்ம் உங்களுக்கு ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க எல்லாருமே, சரிங்களா? நேம் ஆஃப் the applicant, உங்க பேரு, டெலிஃபோன் உங்க பேரு, ஏஜ், எந்த name of the owner of the place or premises, எந்த சொந்த இடமா வாடகை அப்டைன் under rule 8 for the establishment of businesses in the above place or premises or அது போல whether the application is for a license, அந்த லைசன்ஸ் ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் வாங்குறதுக்கோ அல்லது ரெனியூவல் பண்றதுக்கோ பில்டிங் வச்சிருக்கோம், எந்த போலீஸ் டிவிஷன்ல இருக்கு, இதெல்லாம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டியவை, அது ஒர்க் ஷாப்.